Hello friends, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சில தாட்ஸ், என்னுடைய ஒரு சில தாட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புறது எதை பற்றினா, employment ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது நம்ம ஊரில் ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஏதோ ஒரு U G, under graduation, B S C, BCom அல்லது ஈவன் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பசங்க வெளியில் வர்றப்போ இமீடியட்டாக கல்ஃபுக்கு வர ட்ரை பண்ணுறாங்க. இமீடியட்டாக அப்ரோச் பண்ணி சிவியை கொடுக்குறாங்க. நான் இந்த வருஷம் முடிக்க போகிறேன், ஃபைனல் செமஸ்டரில் இருக்கேன், கொஞ்சம் வந்து இந்த சிவியை ரெஃபர் பண்ணி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுக்க முடியுமா, employment Opportunity கிடைக்கிறதுக்கு அப்படின்லாம் நிறைய ரெக்வஸ்ட் வருது. எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே வரும். கல்ஃபில் நீங்கள் யாரெல் கல்ஃபில் மட்டும் இல்லை, அவுட் சைடு ஓவர்சீஸில் யாரெல்லாம் நம்ம வேலையில் வேலை வாய்ப்பில் இருக்கோமோ அவங்ககிட்டலாம் கண்டிப்பாக படிக்கிற பசங்க வந்து கொடுத்து தான் வைப்பாங்க சிவியை. படித்து முடித்த உடனே ஏதாவது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கல்ஃபுக்கோ இல்லை வேறு எங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்க மூலமாக அந்த நாட்டுக்கோ போகலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய பேராவலாக இருக்கும். அதுதான் அவங்களுடைய ஆம்பிஷனாகவும் இருக்கும், கரியர் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணணும் சூப்பராக. ஆனால் இந்த சப்ஜெக்டில் உள்ள மிக முக்கியமான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், இந்த விஷயத்தில் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு படித்து முடித்த உடனே தேடுறதுல ஒரு சில மிஸ்ஸிங் திங்ஸ் இந்த மாதிரி சிவி கொடுக்குறப்போ அதை பற்றி தான் இப்போ உள்ள நான் சொல்ல போகிற விஷயம் வந்து கவர் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கே நான் இப்போ சொல்கிறது வந்து ஜிசிசி கண்ட்ரீஸ். ஏன்னா நான் இப்போ ஒரு ஜிசிசி கண்ட்ரியில் இருக்கேன், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில். இது வந்து குறிப்பாக ஜிசிசி கண்ட்ரீஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிக்குமே அவுட் சைடு இந்தியா ஓவர்சீஸில் எந்த கண்ட்ரிக்கு போனாலுமே பொருந்தும் அது. ஆக்சுவலாக எந்த ஒரு கம்பெனியுமே அவங்க வந்து எம்ப்ளாய் பண்ணுறப்போ ஏதோ ஒரு ரோல் இருக்குது, வேகன்சி இருக்குது, காலி இடம் இருக்குது, அந்த வேகன்சிக்கு ஒரு அந்த ஜாப் ரோலுக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்ணி அந்த வேகன்சியை ஃபில் பண்ணுறப்போ, ரெக்ரூட் பண்ணுறப்போ எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளுங்களை தான் பார்ப்பாங்க. என்ன காரணம்னா, ஃப்ரெஷ் கிராஜுவேட் வந்து எம்ப்ளாயீஸை, கேண்டிடேட்ஸை சூஸ் பண்ணுறது. குறிப்பாக நான் இப்போ இந்த ஜிசிசி கண்ட்ரீஸுக்காக சொல்கிறேன். ஆல்ரெடி நான் ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிசிசி கண்ட்ரீஸில் வந்து நேஷ்னலைசேஷன் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த நாட்டுக்காரங்களை, அது எந்த நாட்டில் அந்த வேலைவாய்ப்பு வருதோ, உதாரணத்துக்கு குவைத்தில் வருது, இல்லை சவுதியில் வருது, இல்லை துபாயில் யூஏஇயில் வருது, இல்லை கத்தரில் வருது, ஒமானில் வருது, அந்தந்த கண்ட்ரீஸுக்கு உண்டான நேஷனல்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மண்ணின் மைந்தர்கள், அவங்களுக்கு தான் மிக மிக முக்கிய முக்கியத்துவம் அந்த employment ஆப்பர்ச்சுனிட்டியில். அதுக்கு தான் நேஷனலைசேஷன் நேஷனலைசேஷன் அந்தந்த கண்ட்ரியோடைய சேஷன் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எமிரேட் அப்படின்னா Emiratization, Qatar Qatarization, Kuwait Kuwaitization, Saudi Saudiization. அந்த நாட்டுக்காரங்களுக்கு, சிட்டிசன்ஸுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அது எல்லா it makes sense, it is normal, ஓகேங்களா? எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அந்த நாட்டுக்காரங்களுக்கு, ஈவன் சிங்கப்பூரில் நீங்கள் போகிறீங்க, யூகேல போகிறீங்க, ஆஸ்திரேலியாவில் போகிறீங்க, அமெரிக்காவில் போ எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்காரங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ், அது நார்மல். அப்போது யூ இந்த ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ் படித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு, அது இன்ஜினியராக இருந்தாலும் சரி, எந்த கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் கிராஜுவேட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது அந்த நாட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் உரித்தாவதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த நாட்டுக்காரங்க மட்டும்தான் ஃப்ரெஷ் கிராஜுவேட் வந்து வேகன்சிஸ்க்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருதா இந்த நாட்டுக்காரங்களுக்கு? அதுவும் கிடையாது.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன, இப்போ துபாயில் இல்லை அபுதாபியில் இல்லை எமிரேட்டில், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அந்த நாட்டுக்காரங்க வந்து அவங்களுக்குள்ளாரே மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் படிச்சுட்டு வெளியில் வர்றாங்க. ஃப்ரெஷ் கிராஜுவேட் ஒரு வேகன்சி வந்தால் அதுக்கும் ஆயிரம் பேர் போட்டிடுறாங்க, இல்லை பத்தாயிரம் பேர் போட்டிடுறாங்க. ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்குது. இப்போது நான் எதுக்காக இதை விளக்குறேன்னா, இந்த நாட்டுக்காரங்க மட்டும் உரிமை கோரக்கூடிய ஃப்ரெஷ் கிராஜுவேட் ஆப்பர்ச்சுனிட்டி வேகன்சிஸ்லேயே இவ்வளவு காம்படிஷன் இருக்குன்னா, எக்ஸ்பேட்ஸ் வெளிநாட்டுக்காரங்க, இந்த நாட்டுக்காரங்க இல்லாமல் அது Indians, Pakistanis, Filipinos, you know Arabs, other Arab countries, not இந்த ஜிசிசி கண்ட்ரி இல்லாமல், அப்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு ஒரு போட்டி இருக்கும். அவங்க அவங்க சிவிலாம் வெளிநாட்டுக்காரங்க ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு படிச்சுட்டு வர்றவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை இல்லைன்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேருக்கு லக்கியாக ஒரு ஓரளவு ஏதோ ஒரு அந்த கட்டத்தில் ஒரு சின்னதாக வேகன்சி வந்து உள்ளார பூந்துடுறாங்க. அந்த விதிவிலக்குகளை நான் எப்போவுமே வந்து விதியாக நினைக்கிறதே இல்லை. விதிவிலக்குகள் என்றும் பேஸ்லைன் கிடையாது, ரெஃபரன்ஸ் கிடையாது. Exceptions are not references. நான் பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக இப்போ இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் சொல்கிறேன். இப்போ என்ன செய்யலாம்னா, படிச்சுட்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்க ஊர்லேயே மினிமமாக டூ டு த்ரீ இயர்ஸ், ரெண்டுலேருந்து மூணு வருடங்களுக்கு அவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ஊரில் அப்படி கிடையாது. ஊரில் வந்து ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது. ஈவன் இங்கே சின்ன கம்பெனிஸ் கூட இங்கே யூஏஇயில் இல்லை எனி ஜிசிசி கண்ட்ரீஸில் இல்லை outside any outside India any கண்ட்ரியில் எந்த கண்ட்ரியும் ஒரு சின்ன கம்பெனி கூட அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஒரு ஆளை வந்து அந்த வேக்கன்சியை வேக்கன்சியை ஃபில் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வேலையை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. யாராச்சும் ஒரு ஆளை ஹையர் பண்ணுறோன்னா அந்த ஆள் he has to hit the ground running on spot immediately the moment we hire him in. அதனால தான் அந்த வேகன்சி இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவர் இம்மீடியட்டாக அந்த அந்த பொசிஷனுக்கு உண்டான ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டியை உடனடியாக அவங்க ஷோல்டரில் ஏற்றுக்கிட்டு அந்த ஜாப்பை இம்மீடியட்டாக ரன் பண்ணணும். அப்படி தான் எல்லா வேகன்சியும் வருது. அப்போது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, ஊரில் அப்படி கிடையாது. ஊரில் சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே படித்து முடிச்ச உடனே சேலரிக்கு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாதுங்க. சேலரி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு கம்பெனியில் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, படித்து முடிச்ச உடனே நம்ம பார்க்கக்கூடாத ஒன்று, கன்சிடர் பண்ணக்கூடாத ஒன்று சேலரி எக்ஸ்பெக்டேஷன். ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கம்பெனிஸ் உங்களை நோக்கி உங்கள் பின்னால் வரும். நீங்கள் சேலரி டிமாண்ட் பண்ணலாம். ஆனால் படித்து முடிச்சு ஒரு இனிஷியல் ஃபியூ இயர்ஸ்க்கு வந்து you have to be flexible because you are the one who are learning. நீங்கள் தான் கற்றுக்கிறீங்க. அப்போ நீங்கள் கற்றுக்கிற அந்த ஃபவுண்டேஷன் போடுறப்போ நீங்கள் வந்து சேலரி இல்லாமல் கூட நீங்கள் கற்றுக்கலாம். ஒருவேளை அந்த கம்பெனி இந்த சேலரி கொடுக்கல, ஆனால் நிறைய அந்த கற்றுக்கிற ஸ்கோப் இருக்குன்னா அங்கே கூட போய் நீங்கள் தாராளமாக சேர்ந்து ரெண்டு வருஷம் இப்போ இது பண்ணலாம். ஓரளவு அந்த எக்ஸ்பென்சஸ் கவர் பண்ணுற மாதிரி மினிமமாக ஸ்டைப்பண்ட் கொடுத்தா கூட போதும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? அப்போ மினிமமாக ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் ஊர்லேயே இந்த கம்பெனிஸில் டெக்னிக்கல் நீங்கள் எதை படிச்சிருக்கீங்களோ அது சார்ந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அது கெயின் பண்ணுறப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து இந்த ஊர் உள்ளூர்லேயே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கற்றுக் கொடுக்குது. என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ், கான்ஃபிடென்ஸ் லெவல், உங்களுடைய நம்பிக்கை லெவல் வந்து வேற லெவலுக்கு போகுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு படித்து முடிச்ச உடனே நமக்கு ஒன்றுமே தெரியாது. பாடத்தில் படிச்சிருப்போம், லெக்சரர் சொல்லிக் கொடுப்பாரு, நோட்ஸ் எடுத்திருப்போம், மக்கப் பண்ணியிருப்போம், மெமரைஸ் பண்ணி அப்படியே எக்ஸாமில் எழுதிருப்போம். ஈவன் ஹைலி நாலேஜபிளாக இருந்தாலும் கூட அப்போ நமக்கு எப்போ நம்ம வந்து அடுத்தவங்களோட பழகி இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ், இன்னொருத்தவங்களோட டீல் பண்ணி லியைஸ் பண்ணி அந்த ஒர்க்கை நம்ம முடிக்கிறப்போ அடுத்தவங்களோட டீல் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறது, எப்படி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா வளர்த்துக்கிறது, எப்படி சாலிடாக கன்வின்ஸ் பண்ணுறது அடுத்தவங்கள. அடுத்தவங்கள்ட்ட நம்ம கன்வின்ஸ் பண்ணணும்னா நமக்கு கம்யூனிகேஷனில் நம்ம கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், நம்ம தகவல் தொடர்பில் ரொம்ப நம்பிக்கை இருக்கணும். அது நம்ம மொழியாக இருந்தாலும் சரி, இன்னொரு பொதுவான தகவல் தொடர்பு மொழி ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அந்த கான்ஃபிடென்ஸு, அந்த ஸ்கில்ஸு, அந்த ரெக்வயர்டு அந்த டொமைனில் உள்ள பல தகவல்கள் எல்லாமே உங்கள் மைண்டுக்குள்ளார போகிறது இந்த initial two two to three years, மினிமமாக டூ இயர்ஸ் வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளார அது அப்படியே வந்து கான்ஃபிடன்ஸ் உள்ளார இறங்குது. அடுத்தவங்கள்ட்ட எப்படி டீல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கற்றுக்குறோம். நமக்கு அப்படியே ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு டூ மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி நீங்கள் இங்கே வந்து விசிட்டில் வேலை தேடுறீங்க, இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அப்படின்னா there is more potential, there is more probability that your profile would get selected, your C V would get selected for an interview. Even அப்படி இன்டர்வியூ ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் உங்களால் கான்ஃபிடன்ஸாக சூப்பராக அட்டன் பண்ண முடியும், ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா. ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு நிறைய டீச் பண்ணியிருக்கோம் அந்த கட்டத்தில். இதுக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்கும் கூட. பெற்றோர்கள் படித்து முடிச்சு முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, செமஸ்டர் முடியல, ஆ அதுக்குள்ளார பாஸ்போர்ட் எடுத்து இது பண்ணி தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கொடுத்து முடிச்சு அடுத்த இம்மீடியட்டாக கான்வொகேஷன் கூட இருக்காது, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்படியே ஃப்ளைட் டிக்கெட்டை பிடிச்சி உடனே கிளப்பிடணும், அனுப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது ஊரில் ஆக்சுவலாக, ஓகேங்களா? இப்போ அது மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன், பட் ஃபுல்லாக மாறலைங்க ஆக்சுவலாக. இன்னும் நிறைய இருக்குது ஆக்சுவலாக. படித்து முடித்தவொடனே கொஞ்சம் டைம் கொடுங்க, நிறைய காலம் இருக்குது ஆக்சுவலாக. ஒரு ஆரம்பத்தில் எப்போவுமே வீடு கட்டுறப்போ ஃபவுண்டேஷன் போடுறப்போ நம்ம எப்போவுமே வந்து நிறைய டைம் எடுத்துக்கிறது தயங்குறதே இல்லை. ஏன்னா போடுற ஃபவுண்டேஷன் தான் மேலே எழுப்பப்படுகின்ற வீடு காலங்காலத்துக்கு நிலைச்சு நிற்கிறதுக்கு, நூறு வருஷத்துக்கு மேலே நிலைச்சு நிற்கிறதுக்கு போடுற ஃபவுண்டேஷன் தான் முக்கியம். அவன் கரியரில் உங்கள் பையன், உங்கள் புள்ள, உங்கள் பொண்ணு காலாகாலத்துக்கும் வந்து சிறந்தோங்கி வளரணும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், ஒரு கம்பெனியுடைய மிக சிறந்த உயர்ந்த பதவியில் இருக்கணும், அந்த அளவுக்கு ரீச் ஆகணும்னா ஃபவுண்டேஷன் போடணும். அந்த ஃபவுண்டேஷனுக்கு மினிமம் டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து கற்றுக்கிறதுல, ஊக்குவிக்கிறதுல, உள்ளூர்லேயே வந்து இப்போ வெளிநாட்டில் ரெலவெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருச்சு ஆரம்பத்திலேயே, எந்த காரணத்தினாலோ கேம்பஸில் செலக்ட் பண்ணி வெளிநாட்டில் ப்ளேஸ் பண்ணுறாங்க. அது வந்து நான் சொல்கிற விஷயம் அப்ளிகபிள் கிடையாது. அவங்களுக்குலாம் well and good, best wishes, they are very lucky, they are not you know they're exceptions, ஓகேங்களா? Not they're not இந்த ஸ்டாண்டர்ட் கவுண்ட் ஆக்சுவலாக. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வாழ்த்துக்கள். நார்மலாக உள்ளவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்ல வர்றது. பெற்றோர்களும் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு ஊரை டைம் கொடுங்க. அந்த இதில் அவங்க நிறைய கற்றுக்குறாங்க ஆக்சுவலாக. பல நான் சொன்ன மாதிரி கான்ஃபிடன்ஸ், தகவல் தொடர்பு, இங்கிலீஷ் கம்யூனிகேஷன், எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது, negotiation skills, you know technical related stuff, technical related அவங்க domain related knowledge, actually market study, research எல்லாமே பண்ணி அவங்க ரெண்டு மூணு வருஷத்தில் சூப்பராக இன்னும் they're ready to step up in a very perfect baseline platform. அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்போது வந்து அவங்களுக்கு நல்லா வரும். நான் எப்போவுமே இந்த மாதிரி வர பசங்களுக்கு இதுதான் சொல்கிறது. இப்போ நான் அவங்கள்ட்ட சொல்ல வர்றதா அவங்கள்ட்ட சொல்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு புரிய மாட்டேங்குது ஆக்சுவலாக. என்னடா இப்போ இப்போ இது கேட்டாலும் இப்படி சொல்கிறானே, இவன் அவாய்ட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்கிங் தான் வருது.
மைண்ட் செட் கொஞ்சம் மாறணும், மைண்ட் செட் மாறணும். இதுதான் சுச்சுவேஷன் ஆக்சுவலாக. அதனால் படித்து முடிக்கிறவங்க இம்மீடியட்டாக வந்து விசிட்ல இங்கே வேலை தேடணும். இம்மீ நிறைய பேர் அந்த மாதிரி வந்து கிடைக்காம ரெண்டு மூணு விசிட் போயிட்டு போயிட்டு ஊரில் வேலை தேடி அதுக்கப்புறம் வர்றாங்க. ஒரு சில பேருக்கு கிடைச்சிருது. பட் ஜென்ரலாக நான் நான் என்னுடைய என்னுடைய சஜஷன் ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, படித்து முடிச்சவங்க ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் ஊர்லேயே நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்குது, நிறைய கற்றுக்கிறதுக்கான ஸ்கோப் உள்ள கம்பெனிஸ் நிறைய இருக்குது, அங்கே போய் சேருங்க. குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் நிறைய லேர்னிங் ப்ராசஸ் இருக்குது, கற்றுக்குங்க. ரெண்டு டு மூணு வருஷத்தில் அதே ஒரு சாலரி கொடுக்கல, கம்மியாக கொடுக்கல, அதே கம்பெனியில் வளர்றதுக்கு ஸ்கோப் இருந்தால் வளரலாம். இல்லை கம்மியாகவே இருக்குது, ஓகே கற்றுக்கிட்டது போதும்னா ரெண்டு டு மூணு வருஷத்தில் ஸ்டாப் பண்ணிவிட்டு வெளிநாட்டுக்கு வந்து வேலை தேடலாம். இதுதான் என்னோட இந்த கருத்துக்களை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்பினேன். மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Have a fantastic day ahead. Peace.